பாட்டி சொல்லிக் கொடுத்த தக்காளி சாறு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஸ்ரீ கிச்சனில் தக்காளியை வச்சு ஒரு அருமையான சைட் டிஷ் தான் பண்ண போகிறோம். இது இட்லிக்கு ரொம்ப மேட்சாக இருக்கும். இதை எங்கள் பாட்டி சொல்லி கொடுத்தது. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான தக்காளி எடுத்து முழுசாகவே குக்கரில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு 2-3 விசில் விட்டிங்கன்னா நல்லா வெந்துடும். இப்போ அந்த தக்காளியை மாத்திரம் தனியாக எடுத்து ஆற வச்சுக்கலாம் நல்லா. இது அந்த காலத்தில் வந்து எங்கள் பாட்டி பண்ணுவாங்களாம், இதை சொல்லியிருக்காங்க. அவங்க வீட்டில் வந்து நிறைய பேர், அதனால சட்னிலாம் ஆட்டுக்கல்லில் அரைக்கிறது ரொம்ப கஷ்டம்ன்ட்டு இது மாதிரி செஞ்சு டிஃபனுக்கு தருவாங்களாம். இது ரொம்ப ஃபேமஸ் எங்கள் குடும்பத்தில். இதுக்கு பேரே நாங்கள் எங்கள் பாட்டியோட பேரை தான் வச்சுருக்கோம், கோவிந்தப்பா சட்னின்னு. தக்காளியை நல்லா ஆற விட்டு மசிச்சுக்கலாம். நல்லா ஆறட்டும், அப்போ தான் மிக்சியில் போட முடியும். அந்த காலத்தில் வந்து சட்டியில் கடைவாங்க. இப்போ ஆறிடுச்சு. அந்த தண்ணியெல்லாம் இருத்துட்டு மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வேக வச்ச தண்ணியோட கலந்துக்கலாம். இந்த சைட் டிஷ் வந்து தண்ணியாக தான் இருக்கும், ஆனால் டேஸ்ட்டாக இருக்கும். இது மாதிரி யாரும் செஞ்சுருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ ஒரு தாளிப்பு கரண்டியில் நமக்கு தேவையான காரத்துக்கு வரமிளகாயை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ரொம்ப ஈஸி தான் இந்த சட்னி, தக்காளி சாறு இது செய்கிறது. நல்லா வறுத்து எடுத்துக்கிட்டு ஒரு மிக்சி ஜாரில் இதை மாற்றிப்போம். ஆறுனோடனே மாற்றிக்கலாம். இதில் ஒரு 10-15 பல் பூண்டு போட்டு, பச்சையாக தான் போடணும் பூண்டை போட்டுட்டு இந்த மிளகாயும் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி விடாமல் அரைச்சிக்கலாம் பொடியாக. இப்போ ஒரு தாளிப்பு கரண்டியில் எண்ணெய் ஊற்றி கடுகு உளுத்தம்பருப்பு தாளிச்சிட்டு பச்சை மிளகாயும் போட்டு தாளிங்க. கருவேப்பிலை கொஞ்சம் போட்டு தாளிச்சுக்கோங்க. பச்சை மிளகாய் சும்மா ஒரு 2 போடுங்க போதும். இப்போ அதை எடுத்து திரும்பவும் நம்ம கொதிக்க வைக்கணும். கொதிச்சோடனே இந்த வரமிளகாய் பூண்டு பொடியை போட்டு நல்லா கொதிக்க விட்டுட்டு தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா கலந்து விடுங்க. இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. இது தண்ணியாக தான் இருக்கும், ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். ரொம்ப ஈஸி தான். தக்காளி மலிவாக இருக்கிற நேரத்தில் இது மாதிரி செஞ்சு பார்க்கலாம் நீங்கள். பாருங்கள், இந்த கலரே பார்க்கும்போதே சாப்பிட்ணும் போல் தோணும். பார்க்க ரசம் மாதிரி இருக்கும், ஆனால் டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும்.
இது இட்லிக்கு சரியான ஜோடி. இது மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள் எப்படி இருந்ததுன்னு. பாருங்கள், இப்போ நம்ம சாம்பார் இட்லி சாப்பிட்ற மாதிரியே இதுக்கும் இந்த வந்து தக்காளி சாறை ஊற்றினோன்னா இட்லி அப்படியே உறிஞ்சிடும். சாப்பிட ரொம்ப.